வணக்கம். முருகப்பெருமானோட அருளை பெறுவதற்காக நாம இருக்க போற தைப்பூச விரதத்தை எப்படி கரெக்டா முறைப்படி பண்றதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம் வாங்க.
நம்ம லைஃப்ல ஒரு விஷயத்துக்காக ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருப்போம், ஆனா அது தட்டி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி டைம்ல தான் நம்மளோட கடைசி நம்பிக்கையா எல்லாம் அந்த சாமி பாத்துக்கும்னு சொல்லி இறைவன் மேல பாரத்தை போட்டு ஒரு வேண்டுதல் வைப்போம். அப்படி வைக்கும்போது அது கண்டிப்பா நடக்கும்னு ஒரு ஆழமான நம்பிக்கை நமக்கு இருக்கு. அந்த நம்பிக்கையோட ஒரு வடிவம் தான் இந்த விரதம்.
சோ நாம என்னென்ன விஷயங்கள் பார்க்க போறோம்னா, முதல்ல தேதி, அப்புறம் எத்தனை நாள் விரதம் இருக்கலாம், எப்ப ஆரம்பிக்கணும், என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஒரு நாள் விரதம்னா அதுக்கு என்ன விதிமுறை, கடைசியா நம்மளோட ஆன்மீக பயணம். வாங்க ஒன்னொன்னா டீட்டெயிலா பார்க்கலாம்.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். விரதம் எப்ப ஆரம்பிக்கணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி தைப்பூசம் என்னைக்கு வருதுன்னு நம்ம கரெக்டா தெரிஞ்சுக்கணும் இல்லையா?
நோட் பண்ணிக்கோங்க, வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தைப்பூசம் பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால நம்மள பல பேருக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கும்.
ஓகே, டேட் தெரிஞ்சிருச்சு. அடுத்த கேள்வி, எத்தனை நாள் விரதம் இருக்கிறது? இது முழுக்க முழுக்க நம்மளோட சாய்ஸ் தான். நம்ம மனசும் உடம்பும் எதுக்கு ஒத்துழைக்குதோ அத பேஸ் பண்ணி முடிவு பண்ணலாம். என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாமா?
முதல்ல பாக்குறது ஒரு மண்டலம் விரதம், அதாவது ஃபுல்லா ஃபார்ட்டி எயிட் நாள். இதுதான் இருக்கிறதுலயே ரொம்ப நாள் இருக்க வேண்டியதும் ரொம்ப கடுமையான விரதமும் கூட. இதுக்கு மனசுல ரொம்ப பெரிய உறுதி வேணும், முழுமையான அர்ப்பணிப்பு தேவை. ஆனா இந்த விரதம் இருந்தா நம்ம உடம்பும் சரி மனசும் சரி முழுசா சுத்தமாகி சாமி கிட்ட ரொம்ப நெருக்கமா போன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்.
அடுத்து இருபத்தி ஓரு நாள் விரதம். இதுதான் நிறைய பேர் ஃபாலோ பண்றது. நாப்பத்தெட்டு நாள் அளவுக்கு கஷ்டமா இல்லாம, ஆனா நம்ம பக்திய நல்லா வெளிப்படுத்த இது ஒரு சூப்பரான ஆப்ஷன். இந்த இருபத்தி ஓரு நாள்ல நம்ம மனசும் உடம்பும் ஒரு கண்ட்ரோலுக்கு வந்து நம்ம வேண்டுதல் மேல முழு கவனத்தையும் வைக்க ரொம்ப ஹெல்ப் பண்ணும்.
அடுத்த ஆப்ஷன் ஒரு வாரம், அதாவது ஏழு நாள் விரதம். இப்போ இருக்கிற நம்ம பிஸி லைஃப்ல வேலை, குடும்பம்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சாய்ஸ். நாள் கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஏழு நாளும் நம்ம பக்தி ஸ்ரத்தையில எந்த குறையும் இருக்கக்கூடாது. மனசு முழுக்க முருகனை நினைச்சுக்கிட்டு இருந்தாலே போதும்.
கடைசியா ஒரே ஒரு நாள் விரதம், அதாவது தைப்பூசம் அன்னைக்கு மட்டும் விரதம் இருக்கிறது. அட ஒரு நாள் தானா அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த ஒரு நாள் நீங்க முழு மனசோட முழு நம்பிக்கையோட இருந்தீங்கன்னா அது பல நாள் விரதத்துக்கு சமமான பலனை தரும். ஏன்னா அந்த நாளோட வைப்ரேஷனே தனி.
சோ இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, இத்தனை நாள் தான் இருக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. உங்க உடம்புக்கு எது செட் ஆகுதோ, உங்க மனசுக்கு எது சரியா படுதோ அந்த வழியே நீங்க தைரியமா தேர்ந்தெடுக்கலாம். இது உங்களுக்கும் இறைவனுக்கும் நடுவுல இருக்கிற ஒரு விஷயம்.
சரி, இப்போ நீங்க எத்தனை நாள் விரதம்னு முடிவு பண்ணிட்டீங்க.
அடுத்த ஸ்டெப் என்ன? அதை எப்போ ஆரம்பிக்கணும்? அதுக்கு ஒரு கணக்கு இருக்கு. வாங்க, அந்த ஸ்டார்டிங் டேட்ஸ் என்னென்னு பார்க்கலாம்.
இங்க பாருங்க, ஒவ்வொரு விரதமும் கரெக்டா தைப்பூசம் அன்னைக்கு முடியற மாதிரி அதோட ஸ்டார்டிங் டேட் இருக்கு. நாற்பத்தி எட்டு நாள் விரதம் எடுக்கிறவங்க டிசம்பர் பதினஞ்சாம் தேதியே ஆரம்பிச்சிருக்கணும். ஒருவேளை நீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கவலையே படாதீங்க. நமக்கு இன்னும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. இருபத்தோரு நாள் விரதம் இருக்கணும்னா ஜான்வரி பதினொன்னாம் தேதியும், ஏழு நாள் விரதம் இருக்கணும்னா ஜான்வரி இருபத்தி அஞ்சாம் தேதியும் நீங்க ஆரம்பிக்கலாம்.
சரி, டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஃபார்ட்டி எயிட், டுவெண்ட்டி ஒன் இல்ல செவன் நாள் விரதம் இருக்கிறவங்க என்னென்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ணணும், வாங்க அத பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ இந்த விரத நாட்கள்ல நம்ம எப்படி இருக்கணும், சாப்பாட்டுல என்ன கண்ட்ரோல், நம்மளோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கணும், நம்ம மைண்ட் செட் எப்படி வச்சுக்கணும், எல்லாத்தையும் ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல்ல சாப்பாடு. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். விரதம் இருக்கிற அத்தனை நாளும் பியோர் வெஜிடேரியன் மட்டும்தான். வெளியில சாப்பிடறத சுத்தமா நிறுத்திடணும். இதுல ரெண்டு ஆப்ஷன் இருக்கு. ஒன்னு, டெய்லி ஒரு வேளை சாப்பாட்டை ஸ்கிப் பண்ணிடலாம். உதாரணத்துக்கு மத்தியானம் சாப்பிடாம இருக்கலாம். இல்லையா மூணு வேளையும் சாப்பிடலாம், ஆனா சும்மா பேருக்கு அளவை நல்லா குறைச்சு சாப்பிடணும்.
அடுத்து நம்ம வீடு. விரத நாட்கள்ல நம்ம வீடு ஒரு கோயில் மாதிரி சுத்தமா இருக்கணும். முடிஞ்சா வீட்ல இருக்கிற மத்தவங்களும் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தா ரொம்ப நல்லது. முக்கியமா இந்த விரதத்தோட புனிதத்தை காப்பாத்த கல்யாணமானவங்க இந்த நாட்கள்ல கணவன் மனைவி உறவை தவிர்க்கிறது ரொம்ப அவசியம்.
விரதம்னா வெறும் சாப்பாட்டை கண்ட்ரோல் பண்றது மட்டும் இல்ல, நம்ம மனசையும் கண்ட்ரோல் பண்றது தான். நம்ம மனசு ஒரு கோயில் மாதிரி எப்பவும் அமைதியா பாசிட்டிவா இருக்கணும். கோவப்படுறது, சண்டை போடுறது, தேவையில்லாம டென்ஷன் ஆகுறது இதெல்லாம் சுத்தமா விட்டுடணும். நீங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, மனசுக்குள்ள முருகனோட மந்திரமோ நினைப்போ ஓடிக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த விரதத்துக்கு ஒரு அர்த்தம் இருக்கும்.
சரி, இப்போ நீண்ட நாள் விரதத்தை பத்தி பார்த்தாச்சு. இப்போ தைப்பூசம் அன்னிக்கே ஒரே ஒரு நாள் மட்டும் விரதம் இருக்கிறவங்க என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னு தெளிவா பார்க்கலாம் வாங்க.
இது ரெண்டுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசம் சாப்பாட்டுல தான். பல நாள் விரதம் இருக்கிறவங்க கொஞ்சமா சைவ சாப்பாடு சாப்பிடலாம். ஆனா அந்த ஒரே ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க பால், பழச்சாறு, தண்ணி, இளநீர் மாதிரி லிக்விட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கணும். அதாவது திட உணவு எதுவுமே கிடையாது.
அப்போ பிப்ரவரி ஒன்னாம் தேதி உங்க ரொட்டீன் எப்படி இருக்கணும்னா, காலையில சீக்கிரமா எழுந்து குளிச்சு சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை ஆரம்பிக்கணும். நாள் முழுக்க நான் சொன்ன மாதிரி லிக்விட் ஃபுட் மட்டும்தான். அப்புறம் சாயங்காலம் விளக்கு வச்சு மறுபடியும் சாமி கும்பிட்டுட்டு உங்க விரதத்தை முடிச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம பேசிட்டு இருந்த எல்லா விஷயத்தையும் ஒரு தடவை டக்குன்னு ரீகேப் பண்ணிடலாம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, தைப்பூசம் பிப்ரவரி ஒன்னு ஞாயிற்றுக்கிழமை. விரதம் வந்து நாப்பத்தெட்டு, இருபத்தி ஒன்னு, ஏழு இல்ல ஒரு நாள், உங்க சாய்ஸ். இருபத்தி ஒரு நாள்னா ஜான்வரி பதினொன்னாம் தேதியும், ஏழு நாள்னா ஜான்வரி இருபத்தி அஞ்சாம் தேதியும் ஸ்டார்ட் பண்ணணும்.
சாப்பாடு, சுத்தம், மனசு, இது மூணும் ரொம்ப முக்கியம். ஒரு நாள் விரதம்னா ஒன்லி லிக்விட்ஸ் தான். கடைசியா இது உங்க பக்தி, உங்க நம்பிக்கை, உங்க பயணம்.
இப்போ உங்களுக்கு தேவையான எல்லா டீடைல்ஸும் இருக்கு. உங்க உடம்புக்கும் மனசுக்கும் உங்க பக்திக்கும் எது சரியா வருமோ அந்த வழிய தேர்ந்தெடுங்க. இந்த தைப்பூச விரதத்தை உங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான ஆன்மீக அனுபவமா எப்படி மாத்திக்க போறீங்கன்னு யோசிங்க. எல்லோருக்கும் முருகனோட அருள் முழுசா கிடைக்கட்டும். நன்றி.